விஜய் காவேரி ஜோடி ரொம்ப ரொம்ப அழகான ஜோடி. விகானா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்னைக்கான ப்ரொமோ வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததாங்க சொல்லணும். ஏன்னா நம்ம காவேரியோட குழந்தைக்கும் கங்காவோட குழந்தைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமரன் என்ன ஆனார்னே தெரியல. லாஸ்ட் எபிசோடில் வந்து நம்ம குமரன் எல்லார்கிட்டேயுமே மலேசியா போகிற விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஆனால் ப்ரொமோவில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி எதுவுமே காட்டலை. ஏன்னா நம்ம குமரனை ஏர்போர்ட்டில் வழி அனுப்புகிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலான சீன்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து குமரன் சீன் வரலை. ஆனால் இந்த ஸ்கேன் சீன் தான் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா அதை நினச்சி தான் நம்ம எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். வருத்தப்பட்டோன்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ஏன்னா இதில் எதுனாலும் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குமோ, சடனாக அந்த ஸ்கேன் அதை பற்றி பேசும்போது கொஞ்சம் ஒரு ட்விஸ்ட் இருக்க மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் இப்போது வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரெண்டு பேர் குழந்தையும் ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. பொறாமையில் எப்படி வேணால் மாறுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கங்காவை பார்க்கும்போது தோணுது. கண்டிப்பாக கங்கா கிட்ட நம்ம காவேரி சேஃபாக தாங்க இருக்கணும். பசுபதி ரொம்பவே டென்ஷனில் இருக்கிறாரு. அப்போது ராகினியுமே வந்து பசுபதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா என்ன ஆச்சு, இவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிறீங்களே, மறுபடியும் அந்த காவேரி இதனால் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, நானே வந்து அந்த காவேரியை கார் விட்டு தூக்கலாம்னு நினச்சேன், அவளை வந்து காலி பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் முடியாமல் போச்சு. கரெக்டான டைமில் அந்த விஜய் வந்து அந்த காவேரியை காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ரொம்பவே கோவத்தோட ராகினி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கேட்கும்போது பசுபதி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சரிப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் அந்த காவேரி நம்ம கையில் தான் மாட்டிக்க போகிறா, அவளை எதனாலும் பண்ணணும், சாவை அவளுக்கு உடனேலாம் கொடுக்கக்கூடாதுப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு வந்து வலியை கொடுத்து அவள் எதுக்குடா நம்மக்கிட்ட மோதணும், உங்களை எதுக்காக அடித்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வைக்கணும்ப்பா, அந்தளவுக்கு அவளுக்கும் அவள் குடும்பத்துக்கும் நரகத்தையே நம்ம காட்டணும் ஸ்ட்ரைட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எங்கள் பசுபதியும் ஆமாம் அந்தளவுக்கு எனக்கு கோவம் இருக்குது, கண்டிப்பாக அவங்க யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ராகவுமே அப்பா இதுக்கப்புறம் வந்து அவங்க விஷயத்தில் நீங்கள் வந்து தலையிடாதீங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட இந்த வேலையை ஒப்படைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சடனாக அந்த இடத்துக்கு வந்து நம்ம விஜய் வந்துடுறாரு. என்ன பசு, என்ன என்ன டிஸ்கஷன் போயிட்டுருக்குது, எப்படி எங்களை என்ன பண்ணலாம், எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் என்ன தான் நினச்சாலும் என்ன தான் பண்ணாலும் ஒன்றுமே வந்து பிடுங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க.
இவன் எதுக்கு இப்போ வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பார்த்தீங்கன்னா அப்படியே பயத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா விஜயை பற்றி நல்லாவே தெரியும். விஜய் வந்து சும்மா வாயாலெல்லாம் பேச மாட்டார், அடி வெளுத்து வாங்குவார் பசுபதியை. அதனால் வந்து நம்ம ராகினி பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிரு, இல்லைன்னா வந்து போலீஸை வந்து வர சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வர சொல்லு வர சொல்லு, என்ன நீ தான் உள்ளக்க போவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு எதுக்கு எங்கள் அப்பா வந்து உள்ளக்க போவார், நீ தான் இங்கே தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, நீ தான் போயிட்டு ஜெயிலில் உட்காரணும் பார்த்துக்கோ, போ ஃபஸ்ட்டு பிரச்சனை பண்ணாமல் இங்கே வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி இருந்து கூட சொல்கிறாங்க. என்ன பசுபதி, நீ பண்ண வேலை எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? நீ தானே காரை வச்சு காவேரியை வந்து ஆக்சிடென்ட் பண்ண நினச்ச, எனக்கு நல்லாவே தெரியும், இந்த வேலையை நீ மட்டும் தான் செஞ்சுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காவேரி ஓரமாக தான் போனான், வேணும்னே அவன் மேலே வந்து நீ வண்டியை ஏற்றுறதுக்காக வந்திருக்கிற, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் பண்ணுவ, நீ வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு அவமானத்தை அன்னைக்கு தானே உனக்கு தந்தேன், என் கையால் அடி வாங்கினேல, காவேரி கையாலையும் அடி வாங்கினேல, என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா, மறுபடியும் எதுக்காக இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட அப்படியே நம்ம விஜய் வந்து அப்படியே பக்கத்தில் போகிறாரு. பசுபதி அப்படியே பயப்பட ஆரம்பிச்சிடுறாரு. நான் எதுவும் பண்ணலை, சும்மா என்ன நடந்தாலும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாத விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நீ எதுவும் பண்ணலையா, நீ பண்ணதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? இங்கே பக்கத்துலேயே வந்து சிசிடிவி வந்து கேமரா இருந்தது, அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கிறேன், என்கிட்ட ஆதாரம் கூட இருக்குது, நீ தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ண வந்த அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே வந்து நான் கொலை முயற்சி பண்ண பார்த்தேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் நீ வந்து ஜெயிலுக்குள்ளே கிடக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டார், தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு டைம் மட்டும் எங்கள் அப்பாவை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க. அடிச்சி வாயை மூடு, வாயை திறந்தா உனக்கும் பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு ஒரு ரெண்டு அறையை விட்டுருவேன், நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீயும் திருந்த மாட்ட, உங்கள் அப்பனும் திருந்த மாட்டா, உங்கள் குடும்பமே திருந்தவே திருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம பசுபதியோட சட்டையை பிடிக்கிறாரு. உடனே ராகவ் இருந்துக்கிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டுக்கே வந்து எங்கள் அப்பா சட்டையை பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்கிட்டு வராங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு ஏய் சும்மா நரம்பு மாதிரி இருக்கிற, அப்படியே இப்படி சுண்டி விட்டேன்னா தெரிச்சிருவ, நீயெல்லாம் வந்து என் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கிறியா, என்ன எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா இப்படி விஜய் வந்து தள்ளுறாரு. ஒரே தள்ளில் ராகவ் வந்து கீழே விழுந்துடுறாரு. இங்கே நம்ம ராகினி இருந்துக்கிட்டு எழுந்துடுறா எழுந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் எழுப்புறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு இங்கே பாரு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே போக, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அவங்க காவேரி எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு தானே இருக்கிற. தெரியும் நீ எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் எங்ககிட்ட மோதுறதுக்கே நீ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே விஜய் வந்து பசுபதியை கும்மாங்குத்து குத்துறாரு. நல்லா வளைச்சு வளைச்சு பார்த்தீங்கன்னா வெளுக்கிறாரு. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு விற்று விற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க. இங்கே ராகினி விஜயோட கால்லேயே விழுந்துறாங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க, எனக்காக எங்கள் அப்பாவை இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விடுங்க. இதுக்கப்புறம் வந்து காவேரியையும் காவேரி குடும்பத்தையும் நாங்கள் வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு தடவை இதுதான் லாஸ்ட்டு, இதுக்கப்புறம் உன்னால் எந்த பிரச்சனையாச்சும் வந்தது காவேரிக்கும் காவேரியோட குடும்பத்துக்கும் அதோட உன் கதையவே நான் முடிச்சிருவேன். பரவாயில்ல, நான் காலம் முழுவதும் ஜெயிலுக்குள்ளே கூட இருந்துட்டு போகிறேன் என் காவேரிக்காகவும் என் காவேரியோட குடும்பத்துக்காகவும். பார்த்துக்கோ, என்னை பற்றி தெரியும். மறுபடியும் வந்து எதனாலும் பண்ணணும் வேற வழியில் மறைமுகமாக அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னா நான் சொல்ல மாட்டேன், இதுக்கப்புறம் செஞ்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து போகிறாரு. இங்கே நம்ம பசுபதி அப்படியே பார்த்தீங்கன்னா அரண்டு போய் உட்காந்துருக்கிறாரு. இங்கே நம்ம ராகினி இருந்துக்கிட்டு அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அப்படியே பசுபதி சுயநினைவுக்கு வராரு. அப்பா என்ன ஆச்சு, அடிச்சதுல இதனால உங்களுக்கு ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பசுபதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அப்பா அப்பா விடுங்க, இதோட நம்ம இந்த பிரச்சனையை விட்டுறலாம். நம்ம இதுக்கப்புறம் காவிரியையும் காவேரி குடும்பத்தையும் எதுவுமே பண்ண வேணாம். இந்த விஜய் ரொம்பவே மோசமானவனாக இருக்கிறான். அவன் இருந்த கோவத்துக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் கொண்டு போட்டால் கூட வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதோட நம்ம அந்த காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தையும் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு ராகினியை பிடிச்சிட்டு திட்டுறாங்க. நீ எல்லாம் எனக்கு என்னோட பொண்ணு தானா, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவனுக்காக பயந்துக்கிட்டெல்லாம் நான் என் முடிவை வந்து கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகவ் இருந்துக்கிட்டு ஆமாப்பா இவனை ஃபஸ்ட்டு அழிக்கணும், இவன் ரொம்பவே ஆடுறான் தான் நம்மக்கிட்ட, இவன் ரொம்பவே மோதிட்டான், இவனை ஒரு வழி பண்ணணும், ஏன்டா நம்ம கிட்ட மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாழ்நாள் முழுவதும் வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்து தரமான சம்பவம் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க நாளைக்கு நம்ம ஸ்கேன் எடுக்க போகணுங்க, என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஞாபகம் இருக்குது காவேரி, கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கங்கா கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா ரொம்பவே சோகத்தில் இருக்கிறாங்க. குமரன் வந்து மலேசியா போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைமில் நம்மளை வந்து இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அக்கா நாளைக்கு வந்து ஸ்கேன் எடுக்க போகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருக்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம கங்காவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஸ்கேன் எடுக்கும்போது பக்கத்தில் குமரன் இருந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே கங்கா கிட்ட, அக்கா நாளைக்கு வந்து குழந்தையோட உருவெல்லாம் நல்லா தெரியும், கைகாலெலாம் வந்து குழந்தைக்கு இருக்க குழந்தைக்கு என்னெல்லாம் பார்ட்ஸ் இருக்கோ எல்லாமே கொஞ்சம் நல்லாவே தெரியும், சீக்கிரமே விடியணும்க்கா, நான் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறேன் ஸ்கேனில் குழந்தைய பார்க்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா ரொம்பவே சைலண்டாக இருக்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சு, உனக்கு எந்த ஆசை இல்லை, நீ மாமா பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் கவலைப்படாதக்கா, என்னக்கா மாமா வந்து இன்னும் 2-3 மாசத்துல வந்துட போகிறாரு, நீ அதை நினச்சலாம் ஃபீல் பண்ணாத, இந்த மாதிரி டைமில் நீ வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கணும், பாரு என்ன பாரு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா இருந்துட்டு, ஓ நிலமையும் என் நிலமையும் ஒன்றுலாம் கிடையாது, உனக்கு என்ன, விஜய் வந்து உன் பக்கத்துலேயே இருக்கிறாரு, அதனால நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு குமரனும் என் பக்கத்தில் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு குழந்தை எப்படி இருக்கோ, குழந்தை வந்து இது குழந்தைக்கு எதனால ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக தான் இருக்குது, நாளைக்கு என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. கங்கா ஒரு மாதிரி பயத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் பார்த்தீங்கன்னா இந்த காவேரி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. நம்ம சாரதா அதை புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்கப்பா, எந்த ஒரு கவலையும் படாத, கண்டிப்பாக குழந்த நல்லாவே இருக்கும், என்ன நீ இதெல்லாம் யோசித்து நீ வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ இப்படி இருந்தால் கண்டிப்பாக காவேரிக்கு சந்தேகம் வரும், ஏன்னா அவளுக்கு இப்போ வரைக்குமே அந்த விஷயத்தை பற்றி எந்த ஒரு ஞாபகமும் வரல, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, நீ இவ்வளோ சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அவள் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக காவேரி வந்து உடஞ்சி போயிடுவாப்பா, நீ வந்து நல்லா சந்தோஷமா இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்ன விஜய் இங்கே தானே இருந்தார், அதுக்குள்ளேயும் காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே விஜயை தேடி போகிறாங்க. அப்போ தான் பால்கனியில் நம்ம சாரதாமா விஜயும் பேசியிருக்கிறத பார்த்துட்டு, என்ன மாமியார் மருமகனும் இங்கே வந்து தனியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அப்படின்னா ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் அப்படி லைட்டாக கண்ணை தடைக்கிறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, என்ன விஜய் இப்போ எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க, என்ன பாட்டி தாத்தாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி அது மிஸ் பண்ணாமலே இருப்பார் விஜய், அதை விட அவர் இப்போ வந்து அழுகிறது சந்தோஷத்தில், நீ இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்க, அதை விட விஜய் தம்பி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு, நாளைக்கு வந்து ஸ்கேனில் வந்து குழந்தைய பார்க்க போகிறோம்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. அப்படியே அங்கே உண்மையாகவே அதுக்காக தான் நீங்கள் இப்படி ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க, எனக்கே எப்போடா விடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. காவேரிக்காக நம்ம விஜயும் சாரதாமாவும் மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறாங்க. காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவும் சாமி கிட்ட வந்து நேர்த்திக்கடன் வைக்கிறாங்க. குழந்தைய நல்லபடியாக நீ வந்து கொடுத்துட்டேன்னா நான் உனக்கு தான் இந்த உருண்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு சரிங்கப்பா டைம் ஆயிடுச்சு வாங்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜய், காவேரி, கங்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. நம்ம சாரதாம்மா தான் எல்லாருக்குமே பரிமாறுறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரி சோகமாயிடுறாரு. இங்கே நம்ம காவேரி நோட் பண்ணிவிட்டு, ஏங்க என்னங்க ஆச்சு, இப்போ எதுக்காக சாப்பிட்ற டைமில் நீங்கள் சடனாக வந்து இப்படி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. குமரன் அண்ணன் ஞாபகம் வந்துருச்சு, நானும் அவரும் இதே இடத்துல உட்காந்து எத்தனை டைம் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருந்தோம், இப்போது அவரை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எங்க நீங்களே இப்படிலாம் அக்கா முன்னாடி ஃபீல் பண்ணிங்கன்னா அக்கா என்னங்க அவளும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐயோ நானே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க நம்ம விஜய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவை சிரிக்க வைக்கிறதுக்காக சில காமெடிகள் வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறாங்க. நம்ம கங்காவும் கொஞ்சம் கொஞ்சம் இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் சந்தோஷம்தான் படுறாங்க. அடுத்த மறுநாள் பார்த்தீங்கன்னா எழுந்ததும் நம்ம காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம கங்காவையும் ஆளுக்கு முன்னாடியே எழுந்து, அக்கா எழுந்திருக்கா, என்ன டைம் ஆச்சுல, சீக்கிரமே போகணும், ரொம்ப க்ரௌடாக இருக்கும் ஹாஸ்பிட்டலில், நம்மளை மாதிரி நிறைய பேர் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விட்றாங்க. அந்த கங்காவுமே வந்து குளிச்சு கிளம்புறாங்க. அக்கா அதை எடுத்து வச்சுக்கோ இதை எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கூடவே நம்ம சாரதாமாவும் இவங்களோட பார்த்திங்கன்னா ஸ்கேன் எடுக்க போகிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தில் போகிறாங்க. ஆனால் கங்கா ரொம்பவே வருத்தத்தில் தான் போகிறாங்க. சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம், கண்டிப்பாக குழந்தைக்கு எதனாலும் ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ஸ்கேன் எடுக்கிறாங்க, நம்ம கங்காவுக்கும் ஸ்கேன் எடுக்கிறாங்க. காவேரிக்கு ஸ்கேன் எடுக்கும்போது விஜய் பக்கத்துலேயே இருக்கிறாரு. குழந்தையெல்லாம் ரொம்ப பார்க்குறாரு, ரொம்பவே ரசிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா கூட நம்ம சாரதாம்மா இருக்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கும்போது கூட நம்ம கங்கா ரொம்பவே பயத்தில் தான் அப்படியே இருக்கிறாங்க. அதே டைமில் குமரனையும் ரொம்பவே கங்கா அந்த டைமில் வந்து மிஸ் பண்ணுறாங்க, ரொம்பவே கண் கலங்குறாங்க. அடுத்து இங்கே ரிப்போர்ட்டுக்காக நம்ம காவேரியும் அண்டு கங்கா எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க. கங்கா அப்போ கூட ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா குழந்தைக்கு எதுவும் ஆகாதில்ல, நல்லபடியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதமாக இருந்துக்கிட்டு சும்மா இப்படிலாம் நீ வந்து பயப்படாதடி கங்கா, ஃபஸ்ட்டு நல்லபடியாக இருக்கும் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் கங்காவை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்றாங்க. கங்காவும் சாரதாமாவும் வந்து டாக்டரை பார்க்குறதுக்கு போகிறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு டாக்டர்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், குழந்தைக்கு எதனால ப்ராப்ளமாக இருக்குமா, ப்ராப்ளம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குழந்த ரொம்பவே நல்லபடியாக ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் வந்து வீக்காக இருக்கிறீங்க, கொஞ்சம் நீங்கள் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லா சாப்பிடுங்க. ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக தேவை இந்த மாதிரி டைமில். நீங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் தான், சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் வயிற்றில் இருக்கிற குழந்தையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டாக்டர் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு நம்ம கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம விஜய் காவேரி டாக்டரை பார்க்குறதுக்கு வராங்க. நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை விஜய், நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அம்மா போட்டதுக்கும் இப்போது காவேரி வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு அஃபெக்ட்டுமே இல்லை. குழந்தை ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. அதே மாதிரி காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இப்படியே இதே கண்டினியூ பண்ண உடனே நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாமாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க டாக்டர் சொன்ன விஷயத்த கேட்டதுக்கப்புறம். நம்ம சாரதா ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க, ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட இந்த மாதிரி உன் குழந்த ரொம்பவே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன், கோவிலுக்கு இது சாமிக்கு வந்து நேர்த்தி கடன் வச்சுருக்கிறேன், அதை வந்து செய்யணும் கையோட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியாக வந்து கோயிலுக்கு தான் கிளம்பி போகிறாங்க. இங்கே காவேரிக்காக வச்ச வேண்டுதலை நம்ம சாரதாம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து நிறைவேற்றுறாங்க. இங்கே நம்ம காவேரியை ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏம்மா எனக்காக இவ்வளோலாம் கஷ்டப்படுற, இதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா ரொம்பவே வயிற்றுச்சல்ல பொறாமையில் நிற்கிறாங்க. நம்ம குழந்தைய நினச்சி நம்மளும் தானே பயந்துட்டு இருந்தோம், ஏதோ காவேரி குழந்தைய நினச்சி மட்டும் இவங்க இப்படிலாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம மேலே அக்கறை இல்லை, நம்ம குழந்தை மேலேயும் உங்களுக்கு பாசமும் இல்லை, எதுவும் இல்லை, இவங்களுக்கு காவேரி தான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது காவேரி, உனக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன், உன்னை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், இனி நீயும் குழந்தை எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், அது போதும். நான் நினச்ச மாதிரி அந்த கடவுள் வந்து குழந்த நல்லபடியாக இருக்குது, அதே மாதிரி நல்லபடியாக பிறக்கணும், நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி நம்ம சாரதாமாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய்மே ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பொறுக்க முடியாத கங்கா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் கொள்ளாமல் இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே கங்கா வந்து தேடுறாங்க. எங்கே கங்கா இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லையே நாங்கள் பார்க்கல, இங்கே தான் நின்றுட்டு இருந்தா அக்கா, எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி இருங்க நம்ம கங்காவுக்கே கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கங்காவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மொபைலுமே வந்து கங்கா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு கோவிலில் எல்லா பக்கமும் தேடி கங்கா இல்லாதனால சரி ஒரு வேளை வீட்டுக்கு கூட போயிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே கங்கா வீட்டில் வந்து உட்காந்துருக்குறாங்க. இங்கே சாரதம்மா வீட்டுக்கு வந்ததுமே கங்காவை அப்படின்னு செம்மையாக திட்டுறாங்க. உனக்குலாம் அறிவே கிடையாதா, கோயிலில் உன்னை எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கிறோம், நீ இப்படி வீட்டில் வந்து குத்துக்கள் மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற, வரவ ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருந்தா என்னவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
உடனே நம்ம கங்கா தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் எதுக்காக சொல்லிட்டு வரணும், உங்கள் மேலே எனக்கு என்ன அக்கறை, என்ன நான் செத்து போயிட்டா கூட நீங்கள் சந்தோஷம் தானே படுவீங்க, எனக்கு வீட்டுக்கு வரதே இஷ்டமே இல்லை, எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், ஆனாலும் வயிற்றுல குழந்த இருக்குதுல்ல, அதை பற்றி யோசிக்கணும்ல, என் குழந்தைய பற்றி நீங்கள் தான் யோசிக்க மாட்டேங்க, உங்களுக்கு தான் அக்கறை இல்லை, ஆனால் எனக்கு அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா ரொம்பவே குதர்க்கமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா கண் கலங்குறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே அக்கா இப்படிலாம் பேசாதக்கா இந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ வாயை மூடு, உன்னாலே என் சந்தோஷமே இப்போ போச்சு, நீயும் அதாவது இந்த உன் புருஷன் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாரோ அதுலேருந்து எனக்கு நிம்மதியே கிடையாது, ஏன்னா இந்த வீட்டில் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து பேசுகிறாங்க. வேணா நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கூட சொல்கிறாங்க. நீ சந்தோஷமாக இருக்கா, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நாங்கள் கண்டிப்பாக போயிடுறோம்க்கா, உனக்கு இடைஞ்சலா உன்னோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த வீட்டில் இருக்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காத, அவள் கிடக்கா பைத்தியக்காரி, அவள் இப்படி தான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படி தான் எல்லாத்துக்கும் புடிவாதம், எல்லாத்துக்கும் பொறாமை, அந்த மாதிரி தான் அவள் பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதம்மா பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க கங்கா. ஒரு ஸ்டேஜில் நம்ம காவேரி வந்து பொறுமையிலேருந்து இங்கே கங்கா கூட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நானும் பார்த்துட்ருக்கிறேன், நீ அம்மா ஒரு மாதிரி ரொம்பவே மரியாதை இல்லாமல் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை இப்படிலாம் பேசணுன்னா அவ்வளோதான், சும்மாவே விட மாட்டேன், என்னடி பண்ணுவேன், ஃபஸ்ட்டு வெளியே போடி, ஏன்னா இந்த வீட்டுக்கு நாங்கள் தான் வாடகை கொடுக்குறோம், எல்லாமும் பண்ணுறோம், நீயும் வீட்டுக்காரும் வந்து தண்டமாக தானே இங்கே உட்காந்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குத்தி காட்டி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே விஜய் பேச முடியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க. கங்கா பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.